இன்னும் ஒரு மாசத்துல இந்த குட்டியை வித்துடலாம்.
ஆமாம்.
எவ்வளவுக்கு போகும்?
இது கவர்மெண்ட் வேலை பார்க்கறவங்க ரிட்டையர்டு வந்த பிறகு ஆடு வாங்கி மேய்ச்சாங்கல்ல ஐயா.
பிடிக்கிறது
ஆட்டுக்கு 5 மாதம்தான்.
5 மாசம்.
ஆமாம். கோழிக்கு 22 நாள், மாட்டுக்கு 10 மாதத்துக்கு 9 மாதத்துல கண்ணுட்டி போட்டுரும்.
10.
ஒரு 2 பிள்ளை வந்துட்டு எனக்கு இடுப்பு வலிக்கு, எனக்கு கால் வலிக்கு, எனக்கு மண்டை வலிக்குங்கால. என்ன அந்த காலத்துல நாங்கள் 12 பிள்ளை பத்து நீ ஜம்முன்னு இருக்கோமே.
இப்போ வயசு உங்களுக்கு 85 ஆயிட்டுல, ஏன் வந்து ஓய்வு எடுக்கலாம்ல?
ஆமாம்.
ஏன் இன்னும் இந்த ஆடை வச்சுக்கிட்டே?
எது அரிசி கிரிசி சோறு எல்லாம் வச்சாங்கல்ல, அதை ஆட்டை கொனைக்கு கொண்டு போடும்.
ம். ஓ, அரிசி சோறுலாம் வைக்கக்கூடாது. Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஒரு ஆட்டு பண்ணைக்கு வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
ஐயாவை சந்திக்க வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நபர். ஒரு 85 வயசு ஆயிட்டு, 85 வயசுலையும் இவ்வளோ ஆடுகளை வச்சு பராமரிச்சுக்கிட்டு வராங்க.
ஆமாம் ஆமாம்
அவங்க கிட்ட ஆடுகள் எப்படி வளர்க்குறாங்க, எந்த வயசுல இருந்து ஆடுகளை வளர்க்க ஆரம்பிச்சாங்க, அவங்களோட அனுபவத்தை நம்ம கண்டிப்பா பகிர்ந்துக்கணும்.
ஆமாம்.
தொடர்ந்து வீடியோவை பாருங்க, ஐயா கிட்ட கேட்டுக்கிடுவோம். ஐயா வணக்கம். ஐயா, ஐயா உங்க பேரு, இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்க.
ஆ சரி. என் பேர் பழேச கோனார்.
சரி, பலவேச கோனார்.
ஆமாம்.
ரைட்டு. ம். இந்த இடம் என்ன இடம், எந்த ஊர்?
இது வரதராஜரம்.
வரதராஜபுரம்.
ஆமாம்.
சரி, உங்களோட வயசு என்ன?
வயசு 85 வயசு.
85 வயசு ஆயிடுச்சு.
ஆமாம்.
எத்தனை வயசுல இந்த ஆடு மேய்க்கிற?
நான் 12 வயசுல ஆடு மாடு எல்லாம் மேய்ச்சி எல்லாம் சமைச்சார் வீட்டுல மேலே போய் கீழே சொந்த தொழிலுக்கு வந்தாச்சு.
எல்லா என்னென்ன வேலைகள்லாம் பார்த்தீங்க 12 வயசுல இருந்து?
12 வயசுல முத முத மாடு தான் மேய்ச்சேன்.
சரி, படிப்பு?
படிப்பு கிடையாது, பள்ளிக்கூடமே போகலை.
ம். ஆ.
எங்கள் அப்பா அந்த காலத்தில் பெரியாருக்கு எங்கே படிக்க போட்டாங்க.
ம்.
12 வயசுல பசு மாடு தான் மேய்ச்சேன்.
ம். இப்போ நம்மகிட்ட எவ்வளோ ஆடுகள் இருக்கு?
இப்போ ஒரு 200 ஆடு இருக்கும்.
200 ஆடு.
ஆமாம்.
இதுல வெள்ளாடு வச்சிருக்கீங்களா, செம்மறி வச்சிருக்கீங்களா?
வெள்ளாடு 10-50 இருக்கு, செம்பரி ஆடு 150 ஆடு.
150 ஆடு இருக்கு.
ஆமாம்.
இந்த செம்மறியில என்ன ரகம் வச்சிருக்கீங்க? மயிலம்பாடியா, பொட்டா,
எல்லா நேரமும் இருக்கு. பொட்டாடு இருக்கு, மயிலமாடி ஆடு இருக்கு, போராடு இருக்கு, கண்ணாடி போராடு இருக்கு, செவ்வாடு, கறிவாடு.
செவ்வாடு, கருவியாடு?
ஆமாம். வந்து போராடு, கண்ணாடி போராடு, எல்லா கலரு, வெள்ளை போராடு, எல்லா கலரும் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
கத்த போராடு.
இவ்வளோ ஆடுகள் இருக்கு.
ஆமாம். கத்த போராடு இருந்தால் கத்த கடை பே கோயிலுக்கு ஆகும், செங்கிடாயும் பே கோயிலுக்கு ஆகும்.
ம். ஆ ஆ ஆ ஆ.
அது பிரியமாக விற்கும். செங்கிடாயும் கருங்கடாயும் பிரியமாக விற்கும்.
ம்
ஒத்த மர கடாயும் பிரியமாக விற்கும்.
ம் ம்.
அது கோயில்கள் கிடைக்காது.
சரி, இந்த ஆடுகளுக்கு மழை காலம், வெயில் காலம், குளிர் காலம் அப்படின்னு 3 காலம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பனி காலம்லாம் இருக்கு. என்னென்ன நோய்கள்லாம் வரும்?
காடை வரும்.
ம். காணம், இந்த காலில் புண்ணு வரும்.
ஆமாம்.
ம்.
ஒரு வாக்கானே வரும்.
வாயில புண்ணு.
ஆமாம்.
ம்.
வந்து அம்மை வரும்.
அம்மை. அது எந்த டைம்ல வரும் அம்மை?
வெயில் காலத்துலயா?
ஆமாம், வெயில் காலத்தில் சூட்டுனால அம்மா வரும்.
வெயில் காலத்துல அம்மை. சரி, வேற?
வேற காண வேற இந்த மூக்குச்சளி நோய். மூக்குச்சளி நோய் இப்போ தான் வருது, முன்னால கிடையாது.
ம், முந்திலாம். ம் ம். அது எப்போ வரும் மூக்குச்சளி நோய்?
அது இப்போ நினைச்சாக்கள் வரும், போயிடும், ஊசி போட்டால் போயிடும்.
ம். இதுக்கெல்லாம் என்ன மருந்து எடுக்கிறீங்க? கை மருந்து கொடுக்குறீங்களா இல்ல?
இல்லை இல்லை, ஆஸ்பத்திரி போகிறதா. நாங்கள் ஆஸ்பத்திரி 10,000 20,000 செலவழிச்சு டாக்டர் வச்சு ஊசி போட்டுருவோம், மருந்து வாங்கி போட்டுருவோம்.
ம் ம். ம்.
கடையில் போய் மெடிக்கலில் போய் மருந்து வாங்கிட்டு வந்து இந்தந்த நோய்க்கு இந்த மெடிக்கலில் கொடுத்துருவாங்க.
ம். ம்.
அதுக்கு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து மாட்டிடுவோம்.
ம் ம்.
ஆமாம்
இப்போ வயசு உங்களுக்கு 85 ஆயிட்டுல, ஏன் வந்து ஓய்வு எடுக்கலாம்ல?
ஆமாம்.
ஏன் இன்னும் இந்த ஆடை வச்சுக்கிட்டே இருக்கீங்க?
எது எப்படி நான் ஓய்னா வந்த மருவுக்குமார் பாப்பாளா?
ஆ. <laughs> இல்ல வயசாயிட்டு இவ்வளவு நாள் 12 வயசுல இருந்து ஆடு.
பையங்க பார்க்கும். வயசாயிட்டு நம்ம கேளுங்க, நம்ம அலையும் தேடி அலையணும்.
ஆ. ஆ.
கீழே உட்கார்ந்தா தான் அவங்க பார்க்கணும், உட்காந்து சாப்பிடக்கூடாது.
ஆ. ம்.
நான் சொல்லுவேன், இந்த பாருங்க, சாமியில் போட்டு கொலை பிடிக்கிட்டு வந்து கெட்ட வந்துட்டேன்.
ம்.
இந்த ஒரு மாடு கிடக்கா, அதை பார்க்கணும்.
ம்.
இவ்வளோ வேலை பார்க்கணும். பார்த்தா தான் உடம்புக்கு சீக்கு கிடையாது.
ஆ ஆ.
ஏன்னா மனிதன் சீக்கு தான், உட்கார்ந்தாச்சும் சீக்கு தான்.
ஆ. இப்போ உங்களுக்கு சுகர் இருக்கா?
இல்லை.
ப்ரெஷரு ஒன்றும் கிடையாது.
ஆஹா. ஆமாம்.
இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு தூரம் நீங்க வந்து நடந்து இது பண்றீங்க ஆடை?
நான் ஒரு நாளைக்கு நடந்தால் ஒரு 10 மணி நடப்பேன்.
ம். 10 மைல்.
ஆமாம், தூத்துக்குடியிலேருந்து நடந்து வந்துடுவேன் ஐயா.
ஆ, தூத்துக்குடில இருந்து எத்தனை கிலோமீட்டர்ண்ணே?
ஆ
27 கிலோமீட்டர்.
ஆமாம்
85 வயசுல ஐயா தூத்துக்குடில இருந்து நடந்து வந்துடுறேன்னு தைரியமா சொல்லுதாப்ல.
ஆமாம்.
இப்போ உங்களோட உணவை சொல்லுங்களேன். இப்போ காலையில என்ன சாப்பிடுவீங்க, மத்தியானம் என்ன சாப்பிடுவீங்க?
காலையில் என்ன சாப்பாடு? காலையில் நெல் சாப்பாடு தான்.
ஆ.
முன்னால் கம்மங்கஞ்சி, கேப்பக்கூழ், தினைச்சோறு, குருவிச்சோறு எல்லாம் சாப்பிட்டோம்.
சரி.
இப்போ பொம்பளை புல்லு அடிக்க மாட்டேக்கால, உலகம் தூக்கி போட மாட்டேக்காலையா?
<laughs> ஆ.
கேட்கலா? ஒரு 2 பிள்ளை பத்துட்டு எனக்கு இடுப்பு வலிக்கு, எனக்கு கால் வலிக்கு, எனக்கு மண்டை வலிக்கு கால.
ஆ.
என்ன அந்த காலத்துல நாங்கள் 12 பிள்ளை பத்து நீ ஜம்முன்னு இருக்கோமே.
<laughs>
எங்க வர போய் பையன் கட்டு இல்லையா? அவன் கால் உழையுதுன்னா நான் கால் உழையா.
ம்.
அதுக்கு தான் சொல்லுவான், பைக்கில் போக சொல்லுவாங்க, பைக்கில் ஏறுமா.
ம்.
பைக்கில் ஏற மாட்டேன்.
ம்.
அது நடந்ததுன்னா அந்த நரம்பு ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம். ம்.
உட்கார்ந்தா நரம்பு நின்று போகும், அந்த நெத்த ஓட்டம் நின்றுடும்.
ம். ம்.
இப்போ சுவரில் எதுக்கு வர்றீங்க?
ம்.
உங்களை மாதிரி ஆள் உட்கார்ந்து சாப்பிட்டு உட்கார்ந்து சாப்பிடுறது சுவரு ப்ரெஷர் வருது.
ம். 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 காலையில நெல்லு சோறு, மத்தியானம்
ஆமாம், மத்தியானம் நெல்லிச்சோறு தான். இப்போ 3 பேரும் நெல்லிச்சோறு தான் ஐயா.
<laughs> ஆமா, அந்த டவுனுக்குள்ளெல்லாம் இட்லி, தோசை, சட்னி, சாம்பார் அப்படி இப்படின்னு சொல்றாங்கல்ல.
அதான் சாப்பாடு சொல்ல மாட்டேங்க. ஆமாம், அதே மாதிரி இங்கேயும் சாப்பிடுவோம், இட்லி சாம்பார் சாப்பிடுவோம்.
ஆ. ஆ. ம்.
சாப்பிடுவோம்னா அது சலிச்சு போகும், சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி.
சோறு சாப்பிட்ட மாதிரி இருக்காது.
ஆமாம்,
ஆடு வளர்ப்புல எந்த ஆடை வளர்த்தா லாபம்?
வெள்ளாடு வளர்த்தாலும் லாபம் தான், செம்பரி வளர்த்தாலும் லாபம் தான்.
ம். வெள்ளாடு வளர்த்தா எப்படி லாபம், செம்மறி வளர்த்தா எப்படி லாபம்?
செம்பரி குட்டிக்கு கொலை பிடிக்கி கட்ட வேண்டாம்.
ம். மேய்ச்சல்ல விட்டுறலாம்.
ஆமாம், பல்லு 20 நாள் 22 நாள் கழிச்சு செம்பரி குட்டி தாயில விட்டுடலாம்.
ம்.
ம்.
கொலை பிடுங்க வேண்டாம்.
ஆ.
வெள்ளாட்டு மாதிரிக்கு 3 மாதத்துக்கு கொலை பிடிக்கி கட்டணும்.
ம்.
கையேற ஆட்டுக்கு வைக்கணும்.
வெள்ளாட்டுக்கு.
ஆமாம், காட்டு மேயிற ஆட்டுக்கு இறை வைக்க வேண்டாம், வீட்டில் கிடக்கிற ஆட்டுக்கு இறை வைக்கணும்.
ம். ம். ம்.
அரிசி கிரிசி சோறு எல்லாம் வச்சாங்கல்ல, அதை ஆட்டை கொனைக்கு கொண்டு போடும்.
ம். ஓ, அரிசி சோறுலாம் வைக்கக்கூடாது. ஆ.
அதை வச்சாச்சுன்னா அது மக்கு வந்துடும்.
ம்.
மிஷின் அழக்கூடாது.
ம்.
இந்த மிஷின் ஓடலைன்னா அந்த கொள்ளையில் வராது, வயிற்று வலிக்கும், அது வலிக்கும், எல்லாம் வந்துடும். அது
ஒரு ஆடு செனை ஆயிட்டா இல்லையா? சந்தையில ஒரு ஆள் வாங்கிட்டு வராரு, இந்த ஆடு செனை ஆயிட்டா இல்லையா, குட்டி எத்தனை மாசம் வயிற்றுல இருக்கும், அந்த எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஒரு அந்த சிலையாடு துண்டா தெரிஞ்சிடும்.
ம். கண்டுபிடிக்கிறது
ஆட்டுக்கு 5 மாதம்தான்.
5 மாசம்.
ஆமாம், 150 நாள் தான்.
ம். 150 நாள்.
ஆமாம், கோழிக்கு 22 நாள்.
ம். முட்டை பொரிக்கிறதுக்கு.
ஆமாம், மாட்டுக்கு 10 மாதத்துக்கு 9 மாதத்துல கண்ணுட்டி போட்டுரும்.
ம்.
அதனால சினையாடுனா 4 மாதத்து சினையாக இருக்கும், இல்லைன்னா 3 மாதத்து சினையாக இருக்கும், இல்லைன்னா கிடா விரட்டி இருக்கும்.
ம். ம்.
அந்த ஆடு சினை இல்லைன்னா, அந்த ஆடு சினைன்னா கிடா விரட்டாது,
செனை ஆயிட்டுன்னா கிடா விரட்டாது, பக்கத்துல போய் வெளியே வந்துடும்.
விரட்டாது. ஆமாம், வந்து சினை ஆவலைன்னா கிடா வெட்டிடும், அந்த ஆடு வெட்டி.
ம். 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 சரி, இப்போ ஒரு கெடால கொண்டு விட்டுட்டோம், கெடா உளுந்துட்டு, இது வந்து உளுந்தது வந்து செனை பிடிச்சிட்டா பிடிக்கலையா அப்படிங்கிறது எத்தனை நாள்ல நமக்கு தெரியும்?
ஆ ஆமாம், அது ஒரு மாதம், அது ஒரு மாதத்தை தெரிஞ்சிடும். ஆடா மாடா ஒரு மாதத்தை தெரிஞ்சிடும்.
ஒரு மாசத்துல நம்ம.
இப்போ அம்மாச்சிக்கு மாட்டை காலை போடுறதுன்னு வைங்க, அடுத்த அம்மாச்சியில் அது செனை பிடிச்சிட்டுன்னா மாடு ஓடாது, காளைக்கு நோக்கம் இருக்காது,
ம். ஓ, காலை பக்கத்துல வந்தாலும் நவுண்டு போயிடும், கெடா வந்து.
நவண்டு போயிடும். காளைக்கு நோக்கம் இருக்காது.
ம்.
அந்த ஊசி போட்டு தங்கலைன்னா காளை ஓட்டம் பிடிச்சிடும், மாடு குதியால போடும்.
ம். ம்.
ஆமாம்,
ஆட்டுக்கு அதே மாதிரி தானா?
அதே மாதிரி ஆடு மாடு மனுஷன் எல்லாம் ஒண்ணுதான் ஐயா.
ஆட்டுக்கு பாலெல்லாம் பீச்சு பார்த்து இது வந்து செனை தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல வியாபாரிகள்லாம்.
ஆமாம், பால் பிரித்து பார்த்தா சீம்பாலுன்னா செனை, தண்ணியாக இருந்ததுன்னா செனை தான், வெள்ளைப்பாலாக இருந்தால் செனை இருக்காது,
வெள்ளையா பால் ஆட்டோமேட்டிக்கா நம்ம கறக்கிற மாதிரி வந்துச்சுன்னா செனை கிடையாது.
செனை கிடையாது.
சரி, வேற தண்ணியா வரணுமா?
வேற ஆமாம், தேங்காய் மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டும்.
தேங்காய் எண்ணெய் மாதிரி ஒட்டும். ஆ சரி, செனை.
ஆமாம், அதான் செனை. ஆமாம், கட்டி பால் ஆகிட்டுன்னா முத்தி செனை முத்திட்டு தான் ஆடு.
கட்டியா பிசுன் மாதிரி இந்த வருதுல்ல, அது மாதிரினா முத்துன்னு செனையா?
ஆமாம், அவன் கண்ணு வெள்ளாடு செம்பராடு 6 மாதம் தான், ஈண்டு 150 நாள் 5 மாதத்துக்கு.
நல்ல செனை கன்ஃபார்ம் தான். ம். 150 நாள். ம். குட்டி போட்ட உடனே சில குட்டிகள்லாம் வந்து மண்ணு தின்னுட்டு இறந்து போயிருது.
ஆமாம், அதுக்கு தான் மாத்திரை.
மாத்திரை
மருந்துக்கு கழிவுக்கு தான் கழிச்ச மாத்திரைன்னு கேட்க முடியல, மெடிக்கலில் சொல்லுவாங்கல்ல.
மெடிக்கல்ல சொல்லி இப்போ வாங்கிக்கலாம். நம்ம கை மருந்தெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒன்றும் பார்க்க வேண்டாம், கை மருந்தே பார்க்க வேண்டாம்.
ம். ம்.
அந்த காலம் கை மருந்து கொடுத்தோம்னா கால் ஊற மருந்து அடிக்க மாட்டான்.
ம். ம்.
இப்போ கால் ஊற மருந்து அடிக்கிறது அந்த ஆட்டிலுக்கு நோய்.
ஓ, மருந்து அடிக்கிறதா?
ஆமாம், அந்த மேய்ச்சல் மேய்வு பற்றிலாம் அதான் நோய்.
ஆமா. ம். ம்.
முன்னால் மருந்தடி கிடையாது, ஆட்டுக்குள்ள ஒரு நோய் வராது, இவ்வளோ துட்டி செலவு கிடையாது.
ம். எத்தனை நாள்ல ஒரு குட்டி வந்து இறகடிக்கும்?
குட்டி 22 நாளில் கடிச்சிடும்.
22.
ஆமாம்.
ம். இந்த ஆடு வந்து 2 குட்டி 3 குட்டிலாம் போடுறேன் அப்படின்னு சொல்லுதாங்கல்ல, 3 குட்டி 4 குட்டி.
அது 3 குட்டி
நீங்க வந்து எத்தனை குட்டி போடுறத பாத்துருக்கீங்க?
கேளுங்க, 4 குட்டியும் போடும், 5 குட்டியும் போடும். போட்டு இருக்கு வளர்க்கணும் இல்ல.
இல்ல 5 குட்டி போட்டா பண்ணையா டக்குன்னு பெருகிரும்ல.
பெருநாளுக்கு பால் போட்டு வளர்க்கணும்ல இல்லையா?
<laughs> இல்ல
ஏறிக்க கேளுங்க, 2 மாதிரி ஒத்த மாதிரி தான்.
ம்.
ஒரு பிள்ளை வளர்க்குறவ பெரிய நல்லா இருக்கு, 4 பிள்ளை கஷ்டப்படுவேன், 4 பிள்ளை செய்வேன், அது மனுஷன் இருக்கும்.
ம். இந்த ஆடுகளுக்கு என்னென்ன தீவனங்கள் கொடுக்குறீங்க?
தீனம் அந்த ஆடு காலில் மேய்ச்சிட்டு வந்தா இதுக்கு என்ன தீனம்? காலில் புல்லு மேய்ச்சி.
ஃபுல்லா காடு தான்.
ஆமாம், ஆடு வீட்டில் இருக்கிற ஆட்டுக்கு இலை பிடிக்கி போடணும், அரிசி வைக்கணும், அந்த தூரங்கொலை ஓட்டணும், பாட்டை அந்த எரிட்டி குளம் கட்டணும், என்ன இந்த குளம் கொம்பு பிடிக்கி கட்டணும்.
ம். ஆ. சரி. ம். ம்.
ஆடு வீட்டில் இருக்கிற ஆட்டுக்கு காடு மேயிற ஆடு காட்டில் மேய்ஞ்சி தண்ணி குடிக்கிறதா.
ம். காட்டுல மேயறது மட்டும்தான், வேற எதுவும் வைக்க மாட்டியா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மணிக்கு பத்துறீங்க காலையில?
நாங்கள் 11 மணிக்கு பத்துவோம்.
ஏன் காலையில ஒரு 6 மணிக்கு பத்துனா பாட்டுக்கு மேய்ஞ்சிருமே?
6 மணிக்கு பத்துல மேயாது.
ஏன்?
4 மணிக்கு பத்துல மேயும்.
ம்.
அது எப்போ 6 மணிக்கு பத்து மேய்க்கணும்னா பங்குனி மாதத்துக்கு பிறகு மேய்க்கணும்.
ஏன்?
அப்பயே கார்த்திகை மாலையில் இந்த பச்சை புல்லில் பூச்சி இருக்கும்.
ம் ம் ம்.
அந்த பூச்சியோட மேயறது அந்த ஆட்டுகளுக்கு நோய்.
ஓஹோ.
இந்த வெயில் அடிச்சுட்டு அந்த பூச்சி இறங்கிடும், புல்லுல இருக்காது.
ஆ ஆ ஆ.
சரிங்களா?
ம் ம்.
அந்த குளிர்ந்த பனியில் அந்த பூச்சி உயர குருத்துல இருக்கும். ஆடு மேயும் போது அந்த பூச்சி தான் நோய். காண காண வருது. அதான்.
ஓ, தின்றும், அது வாயில புண்ணு வந்துடும், வயிறு பிரச்சனை வந்துடும்.
ஆமாம், புண்ணு வந்துடும், பிரச்சனை வந்துடும்.
ம்.
அந்த 11 மணிக்கு எழுப்புனா, 11 12 மணிக்கு எழுப்புனா அந்த பூச்சி செத்துலும் ஆடு மேய்ச்ச விட்டு ஒன்று.
ம். ம்.
ஆமாம் ஆமாம்
11 மணிக்கு போறீங்களா? நீங்க போச்சிலே சாப்பாடு கட்டி கொண்டு போயிருவீங்களா?
ஆமாம். தூசிட்டு சோறு கொண்டு போயிடும்.
ம்.
கொண்டு போய் மத்தியானம் சாப்பிடும், மேய்ப்போம். ஒரு அடி ராத்திரி 7 மணிக்கு தான் வரும்.
ம். 7 மணிக்கு தண்ணியும் அங்கனக்குள்ள குடிச்சுக்கிடும்.
ஆமாம், அதுவும் குளத்துக்கான தண்ணி எல்லாமே.
ஆ. சரி, இந்த 7 மணிக்கு வீட்டுக்கு வந்து வேற எதுவும் கிடையாது, அப்படியே அடைச்சிட வேண்டியதா தொழுவுல.
அடைச்சிட்டு குட்டி குட்டி குடிக்க விட்டு குட்டியை அடைச்சிட்டு வீட்டுக்கு போக வேண்டியா.
சரி, இந்த ஆடுகளை எப்படி விற்பனை பண்றீங்க? நீங்க எந்த டைம்ல கழிக்கிறீங்க, எந்த டைம்ல விற்பனை பண்றீங்க?
அது எப்போ கழிக்கணும் கழிச்சுக்கலாம்.
ம். கழிக்கணும்னா சில ஆடுகளுக்கு பல்லு போயிடும், வயசாயிட்டும், அந்த மாதிரி ஆடுகளை
ஆமாம், அது நாங்கெல்லாம் 4 ஈத்து 5 ஈத்துல கழிச்சிருவோம்.
அதுதான் கேட்குறேன்.
ஆமாம், 10 ஈத்து 20 ஈத்துக்கெல்லாம் கழிக்க மாட்டோம்.
ஆ. ஆ.
4 ஈத்து ஈனிட்டுன்னா கழிச்சிடும்.
இன்னும் ஒரு மாசத்துல இந்த குட்டியை வித்துடலாம்.
ஆமாம், இது வந்து இது 4 ரூபா 5 ரூபாய்க்கு விற்றுருவோம்.
எவ்வளவுக்கு போகும்? இப்போ பால்குடி குட்டி.
ஆமாம்.
ஐயா, இப்போ புதுசா நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆடு வளர்ப்புல வந்துட்டாங்க.
ஆ
ஆடு வளர்ப்புல நிறைய லாபம் இருக்கு.
ஆ பிழைப்பு வேணுமில்ல. ஆட்டுக்குட்டி வாங்கினா அந்த ஆட்டுக்குட்டியை மேய்ச்சா அதை விற்று பிழைச்சிக்கிடுவாங்க.
ம்.
வேலை கிடைக்கலன்னா அவங்க வீட்டில் இருந்து சோறு யாரு போடா, பொண்டாட்டி பிள்ளைகிட்ட காப்பாற்றணும்ல.
ம். இல்ல அப்படி எல்லாம் பிழைச்சிடலாமா? ஆடு வளர்த்து பெரிய.
ஆமாம் ஆமாம், அது பிழைச்சலாம்.
ம்.
ஆமாம், அது கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்களாம் ரிட்டையர்டு வந்த பிறகு ஆடு வாங்கி மேய்க்காங்கல்ல ஐயா.
அப்படியா?
ஆமாம்
சரி, ஒரு குடும்பத்தை நடத்தணும். இப்ப நானே ஆடு வளர்க்கணும், ஆடு வளர்க்கணும், என் குடும்பத்தை பிள்ளைகளெல்லாம் படிக்க வைக்கணும், நல்லது போலதான் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம். பார்க்கலாம்.
எனக்கு எவ்வளவு ஆடு இருந்தா நான் பார்க்கலாம்?
நீங்கள் 50 ஆடு இருக்கணும்.
50 தாயாடு இருக்கணுமா?
ஆமா, 50 ஆடு ஈத்தாடு இருந்தால் குடும்பத்தை காப்பாற்றிடலாம்.
இப்போ உங்களுக்கு வருமானம் என்ன கிடைக்கும்?
இல்லையா?
இப்போ 200 குட்டிகள் வச்சிருக்கீங்க.
எங்களுக்கு இப்போ 200 ஆடு இருக்கு இல்லையா, 50 ஆடு குட்டி போயிடும், செத்து போயிடும்.
200 குட்டியில சரி.
50 குட்டி போயிடும். அந்த 50 குட்டி போயிட்டுன்னா 100 குட்டி இருக்குதா நம்ம விற்று சாப்பிடணும், மிச்சம் பார்க்கணும். சாவுன்னு நினைக்க கூடாது.
சிலர் செத்து போச்சுன்னா, குட்டி செத்து போச்சுன்னா பயந்து ஓடிடுதாங்களே.
சொல்லுங்க. செத்து போச்சு மறுவிட்டா பலப்பட்டு ஈடிரும்ல, செத்து நட்டா வராதுதான்.
ஐயோ நட்டம் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மனசு தளர்ந்து போயிடுறாங்க.
அது ஓடுறதா ஓடும். கேட்கல. செத்தாடு பெருவும், வித்தாடு பெருவாது.
செத்துச்சுன்னா பெருகும்.
ஆமாம் ஆமாம், பழமொழி.
இதுதான் பழமொழியா?
பழமொழி இல்லை, நியாயமா தான். செத்து போச்சுன்னா அந்த இருக்கிற ஆடு ஈனி அந்த குட்டி ரூபாயை தேய்க்கிறோம். வித்துட்டானா எங்கிட்டு குட்டி தேத்துவாரு? மூட்டை வித்துட்டானா முடியுமா? அதே மாதிரி இந்த இது குட்டி மண்டை போட்டா அடுத்த எடுத்து குட்டி ஈனி அந்த குட்டி ரூபா மேலே வந்து அதுக்கா அதுக்குதான் செத்தாடு பெறும் வித்தாடு பெருகாதும்பாங்க. வித்தாடு கருவு எடுத்தாச்சு, எப்படி இங்கிட்டு பெறுவாரு?
பெருகாது.
ஆமா, செத்தாடு 4 ஆடு இருந்தாலும் பெருகணும்ல. என்ன?
கரெக்ட் தான். இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு உங்களை சந்திச்சதுல.
ஆ சரி. ஆ சரி. ஆ நீங்கள் நல்ல மாதிரி செய்யுங்க, ஆடு வைங்க வளங்க.
வளர்க்குறேன்.
என்ன?
போயிட்டு வரேன். நம்ம நேரம் கிடைச்சா நம்ம இன்னொரு நாள் சந்திப்போம்.
ஆ வாங்க.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
சரி, நல்லா இருப்பீங்க.
நன்றி நன்றி.
ஆமாம்.
உங்க வார்த்தை பொண்ணாகட்டும்.
ஆ ஐயோ, நான் ஏட்டு வேகனம் போய் பணக்காரனா இருக்கேன் ஐயா. நான் அவ்வளோ ராசி உள்ளவன்.